ஆதியாகமத்தில் பத்து கட்டளைகள் என ஆதியாகமத்தில் பத்து கட்டளைகளா என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆமாம், அதைத்தான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். பத்து கட்டளைகளுக்கான அடிப்படை ஆதியாகமத்தில் இருக்கிறது. வாருங்கள், ஐ ஆதியாகமத்திற்கான ஐந்து நிமிட அறிமுகத்திற்கு நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். பழைய ஏற்பாட்டு வரலாற்றின் இரண்டாவது வீடியோவுக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். எப்படி டனாக்கிலே டோரா, கிதுவீம், நெவீம் என்ற மூன்று பிரிவுகள் இருக்கின்றனவோ அதே போல ஆதியாகமத்திலே பெரிதாக பார்த்தால் இரண்டு பிரிவுகள் இருக்கின்றன. முதல் பதினொன்று அதிகாரங்களும் பிரிமீவல் ஹிஸ்டரி என்று சொல்வார்கள், ஆதி வரலாறு என்று அதை நாம் சொல்லலாம். அடுத்த பன்னிரண்டு தொடக்கம் ஐம்பது அதிகாரங்கள் இஸ்ரவேலின் வரலாற்றை சொல்லுகின்றன. அவை பெரிதாக பிரித்தால் அந்த இரண்டு பிரிவுகள் இருக்கின்றன, மனித வரலாறு, ஆதி மனித வரலாறு, இஸ்ரவேலின் வரலாறு. அந்த ஐம்பது அதிகாரங்களை நாங்கள் இன்னும் சற்று ஆழமாக பார்த்தால் பன்னிரண்டு தொடக்கம் முப்பத்தி ஆறு வரைக்கும் பிதா பிதாக்களின் வரலாறு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக முப்பத்தி ஏழு தொடக்கம் ஐம்பது வரைக்கும் யாக்கோபுடைய பன்னிரண்டு பிள்ளைகளின், விசேஷமாக யோசேப்புடைய வரலாறு சொல்லப்படுகிறது. அந்த பிரிவுகளை நாங்கள் இன்னும் சற்று ஆழமாக பார்த்தால் அதிலே தொலடாட் பேனல்ஸ் என்று இருக்கின்றது. அதாவது வம்ச வரலாறு என்று அதை நாங்கள் சொல்லலாம். பலருடைய வம்ச வரலாறு இன்னாருடைய வம்ச வரலாறு என்று சொல்லி ஆரம்பமாகிறதை நாங்கள் அங்கே பார்க்கிறோம். உதாரணத்திற்கு இரண்டு நாளிலே வானங்களின் வம்ச வரலாறு வரலாறு என்று ஆரம்பமாகிறது. படைப்பின் வரலாறு அங்கே ஆரம்பமாகிறது. ஆறு திரையிலே தெரிவதை போல ஆறு ஒன்பது தொடக்கம் பதினொன்று இருபத்தி ஆறு வரைக்கும் நோவாவின் கதை சொல்லப்படுகிறது. அது நோவாவின் வம்ச வரலாறு என்று ஆறு ஒன்பதிலே ஆரம்பமாகிறது. அதே போல பதினொன்று இருபத்தி ஏழிலே தேராகுவின் வம்ச வரலாறு என்று சொல்லப்பட்டு ஆபிரகாமின் கதை ஆரம்பமாகிறது. பதினொன்று இருபத்தி ஏழு தொடக்கம் இருபத்தி ஐந்து பதினெட்டு வரைக்கும். இருபத்தி ஐந்து பத்தொன்பதில் இருந்து முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் ஈசாக்குடைய கதை ஆரம்பமாகிறது. அதே போல முப்பத்தி ஏழு அங்கேயும் அவனுடைய வம்ச வரலாறு என்று சொல்லி ஆரம்பமாகிறது. முப்பத்தி ஏழு ரெண்டிலே யாக்கோபுடைய வம்ச வரலாறு என்று சொல்லி யோசேப்புடைய கதை ஆரம்பமாகிறது. ஆக இப்படி அவர்கள் அழகாக பிரித்திருக்கிறார்கள். இன்னாருடைய வம்ச வரலாறு என்று சொல்லி அவர்களுடைய கதையை அழகாக அங்கே கொடுத்திருக்கிறார்கள். அடுத்ததாக நாம் பார்த்தால் ஆதியாகமம் பல ஆரம்பங்களை காட்டுகிறது. ஆரம்பங்களின் புத்தகம் என்று கூட நாம் சொல்லலாம். உலகம் எப்படி ஆரம்பமானது, படைப்பு எப்படி ஆரம்பமானது, பெண் எப்படி வந்தாள் உலகத்தில், மனிதன் எப்படி வந்தான் உலகத்தில், கல்யாணம் திருமணம் எப்படி உருவானது, கர்த்தர் படைத்து ஏவாளை கொண்டு வருகிறார். அது மட்டுமல்ல, மொழிகள் எப்படி வந்தன பாபேல் கோபுரத்தினூடாக, பாவம் எப்படி வந்தது உலகத்திற்குள், சபத் அதாவது ஓய்வு நாள் எப்படி வந்தது, கர்த்தர் ஓய்விருந்த ஓய்ந்திருந்தார் ஏழாம் நாளிலே, ஆகவே ஓய்ந்திருந்தார். ஆகவே இப்படி பல விஷயங்கள் எப்படி ஆரம்பமானது என்பதை ஆதியாகமம் நமக்கு கற்றுத்தருகிறது. அது மட்டுமல்ல, மோசே தான் எழுதுகின்ற மற்ற புத்தகங்களுக்கும் அடித்தளத்தை ஆதியாகமத்திலே போட்டிருக்கிறார். சொல்ல போனால் யாத்ராகமத்திலே வருகிற பத்து கட்டளைகளுக்கான அடிப்படையும் கூட இங்கேயே போடப்பட்டிருக்கிறது. என்னை அன்றி வேறே தேவர்கள் வேண்டாம் என்று சொன்னது பட்டிருக்கிறது முதலாவது கட்டளையிலே. அங்கே ஏன் ஏனென்றால் ஆதியாகமத்திலே மற்ற கடவுள்களை பற்றி எதுவுமே இல்லை. புராணங்களிலே இரண்டு கடவுள்கள் சண்டை பிடிப்பது போல அப்படியாப்பட்ட கதைகள் இருக்கும். ஆனால் இங்கே இல்லை. ஏக தெய்வம், மொனோதீஸ்டிக் கடவுள், ஒரு கடவுள் பற்றி மோசே சொல்லுகிறார். ஆகவே ஒரே கடவுள், என்னை அன்றி வேறு தெய்வர், விக்கிரகங்கள் பற்றி சொல்லுகிறார் பத்து கட்டளையிலே. இங்கே ஆதியாகமத்திலே என் அனைத்தையும் படைத்தவர் கர்த்தர் என்று காட்டுகிறார். ஆகவே படைத்தவர் கர்த்தராக இருக்கின்ற பொழுது அந்த படைப்பை படைத்தவரோடு ஒப்பிடுவது எத்தனை பிழையானது. கர்த்தருடைய நாமத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது பேருண்டாக கடவோம் என்று ஒரு தொனிப்பொருள் அங்கே வருகிறது. நாம் பார்த்தால் பல இடங்களிலே பாபேல் கோபுரத்தை கட்டுவதற்கும் பேர் பெயர் என்று அந்த பேருண்டாக கடவோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதை பற்றி நாங்கள் இன்னொரு வீடியோவிலே பார்க்கிறோம் பார்க்க இருக்கிறோம். அப்படி பல அந்த பேர் என்ற தொனிப்பொருள் பல இடங்களிலும் வருகிறது. ஆகவே கர்த்தருடைய நாமத்தை வீணாக பயன்படுத்தாதீர்கள் என்ற கட்டளையும் அதை அடிப்படையாக வைத்து சொல்லப்படுகிறது. ஓய்வு நாளை பற்றிய கட்டளை, நாலாம் கட்டளை, அங்கே ஏன் கர்த்தர் ஓய்விருந்த ஓய்ந்திருந்தபடியினால் தன் படைப்பின் பணிகளை முடித்து கர்த்தர் ஓய்ந்திருந்த அந்த நாளை ஆசீர்வதித்தபடியினால் நாமும் ஓய்ந்திருக்க வேண்டும் என்ற கட்டளை வருகிறது. பெற்றோரை பற்றி கனம் பண்ண வேண்டிய பற்றிய பல கதைகள் அங்கே இருக்கின்றன. ஓனானை பற்றிய கதை, கானானை பற்றிய கதை, இப்படி பல கானானுடைய தகப்பனை பற்றிய கதை, அதாவது நோவாவுடைய குமாரனை பற்றிய கதை, இப்படி பல கதைகள் தகப்பனை கனவீனம் பண்ணியவர்கள் சபிக்கப்பட்டதை பற்றி, வாழ்க்கையிலே பிரச்சனைகளுக்குள்ளாக போனதை பற்றி கதைகள் அங்கே இருக்கின்றன. கொலை செய்யாதிருப்பாயாக என்பதற்கு காயினுடைய கொலை செய்யும் சம்பவம் வருகிறது. மனித சமுதாயத்தில் முதலாவது நடந்த கொலை. ஆகவே விபச்சாரத்தை பற்றியும் கட்டளைகள் இருக்கின்றது, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று. ஆகவே ஆதியாகமத்திலே ஒரே சரீரமானார்கள் என்று இருக்கிறது அல்லவா? ஆகவே ஒரே சரீரமானபடியினால் அந்த சரீரத்தை பிரித்து வேறொருவருடன் இணைக்க கூடாது என்ற கட்டளை விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பதற்கு அடிப்படையாக இருக்கிறது. அதே போல களவு என்பதும் அனைத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கின்றபடியினால் அதை நாம் எடுக்கக்கூடாது என்று வருகிறது.
பொய், அதாவது பொய் சொல்லா பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்பதற்கும் கர்த்தர் வானவில்லை வைத்தார், தன்னுடைய வாக்கை காப்பாற்றுவேன், தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் என்பதற்கு அடையாளமாக வாக்கு வானவில்லை வைத்திருக்கிறார். ஆகவே அதன் அடிப்படையிலே பொய் சாட்சி சொல்லாதிருங்கள். சர்ப்பம் பொய் சொன்னது, ஆகவே நீங்கள் பொய் சொல்லாதிருங்கள் என்று அங்கே சொல்கிறார். இச்சையை பற்றி கட்டளை இருக்கிறது. அதிலே தான் ஏவாள் இச்சித்ததை, அந்த பழத்தை இச்சித்தால் அது பார்வைக்கு நல்லதும் என்று அந்த மூன்று பாவங்களை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. சரியா? ஆகவே அவ ஏவாள் அப்படி இச்சித்தபடியால் நீங்கள் இச்சியாதிருங்கள், பிறனுக்குரிய எதையும் இச்சியாதிருங்கள் என்று கட்டளை இருக்கிறது. ஆகவே இப்படித்தான் நாங்கள் ஆதியாகமத்தை அறிமுகப்படுத்த வேண்டும். அதில் உள்ள பிரிவுகளை பார்த்தோம், அதில் உள்ள ஆரம்பங்களை பார்த்தோம், அதில் உள்ள எப்படி அடித்தளத்தை பார்த்தோம். அதாவது அதாவது எப்படி அது பத்து கட்டளைகளுக்கு அடித்தளமாக அடிப்படையாக இருக்கிறது என்பதையும் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.